நாளை உயிர்த்தெழுதல் நாள். உலகமே இயேசு பெருமானை போற்றும் உன்னத நாள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஈஸ்டர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்கிற வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக நம்முடைய பேராயர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஐயா அவர்கள் சொன்னதைப் போல இந்த நிகழ்வில் பங்கேற்க இயலாத ஒரு சூழல் இருந்தது. தகவல் தொடர்பிலே இருந்த சிறிய குறைபாடு. காலையில் நான் ஒப்புக்கொண்ட ஒரு நிகழ்ச்சியை நண்பகலுக்கு மேல் வருகிறேன் என தள்ளி வைத்துவிட்டு வந்து உங்கள் முன்னால் நிற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து உங்களோடு இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிலும் குறிப்பாக இந்த நூல் மிக முக்கியமான ஒரு நூல். நம்முடைய செயலாளர் ரெவரண்ட் அகஸ்டின் அவர்களிடத்தில் சொன்னேன், இந்த நூலை தமிழில் மொழியாக்கம் செய்கிற முயற்சி நடக்கிறதா என்று கேட்டேன். அவருடைய 4 நூல்களை ஒரே நேரத்தில் தமிழில் மொழியாக்கம் செய்ய இருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை என்னிடத்திலே சொன்னார். திரு விஷால் மங்கல்வாடி அவர்கள் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாராக அல்லது போதகராக அல்லது கிறிஸ்தவ நம்பிக்கையாளராக இருக்கிறார் என்பதையும் தாண்டி அவர் ஒரு சமூக ஆய்வாளராக, வரலாற்று ஆய்வாளராகவும் இருக்கிறார் என்பதுதான் பெருமைக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. அவர் எழுதிய நூல்கள் அனைத்தும் இன்றைக்கு நாம் காணுகிற இந்த புதிய இந்தியாவை கட்டமைப்பதில் கிறிஸ்தவ மிஷனரிகள் எந்த அளவுக்கு பங்களிப்பு செய்திருக்கின்றன, அதைவிட நமது வேத நூல் பைபிள் எத்தகைய தாக்கத்தை இந்த மண்ணிலே ஏற்படுத்தி இருக்கிறது என்பதாக அமைந்துள்ளன. குறிப்பாக இந்த நூல் பைபிளும் புதிய இந்தியாவை உருவாக்குதலும் என்கிற இந்த நூல் வெறும் மதம் சார்ந்த பார்வையின் அடிப்படையில் பைபிளை போற்ற வேண்டும் என்கிற அந்த கண்ணோட்டத்தில் மட்டுமே எழுதப்பட்டதாக இல்லை. முன்னுரையை மட்டும்தான் நான் படித்தேன். அந்த முன்னுரையில் அவர் சொல்லியிருக்கிற தகவல்கள் வரலாற்று தரவுகளோடு கூடிய தகவல்கள். பைபிள் என்பது எத்தகைய சிந்தனை ஓட்டத்தை இந்த மண்ணிலே உருவாக்கி இருக்கிறது, பழைய இந்தியாவை மாற்றி ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான சிந்தனையை இங்கே விதைத்திருக்கிறது என்பதை இந்த புத்தகத்தில் ஆதாரங்களோடு பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அவர் முதலிலே சொல்லுகிற முக்கியமான ஒரு தகவல் சாவர்கரின் கருத்து. V.D. Savarkar யார் என்று நமக்கு தெரியும். இன்றைக்கு இந்திய அரசியலில் வெகுவாக விவாதிக்கப்படுகிற ஒன்று ஒரு சொல்லாடல் ஹிந்துத்துவா என்பதாகும். இந்த ஹிந்துத்துவா என்கிற கருத்தியல் இந்த மண்ணிலே உருவாவதற்கு வித்திட்டவர் வீர சாவர்கர் என்று RSS அமைப்பினரால் அழைக்கப்படுகிற ஒருவர். அவருடைய சொல்லிலிருந்தே அவர் தன்னுடைய தரவுகளை பதிவு செய்கிறார். Savarkar was right, the preface முன்னுரையிலே அவர் எழுதுகிறார். India is not an Indian idea. India என்பது இந்தியர்களின் சிந்தனை அல்ல. இது சாவர்கர் சொல்லுகிற கருத்து. அது உண்மை என்று சொல்லுகிறார் நம்முடைய விஷால் மங்கள்வாடி அவர்கள். Savarkar was right. India is not an Indian idea. No geopolitical nation state called India or Bharat had ever existed anywhere in the world until the British colonized the Mughal Empire in 1858. முகலாய சாம்ராஜ்யத்தை பிரிட்டிஷ் காலனி ஆக்கமாக காலனிமயப்படுத்துகிற வரையில் உலகத்தில் எங்கும் இந்தியா என்று அழைக்கப்படுகிற ஒரு தேசம் இல்லை. இது சாவர்கர் சொல்லுகிற கருத்து.
British colony, அந்த ஏகாதிபத்தியம், they renamed the Mughal Hindustan India. India என்கிற பெயரை உருவாக்கியவர்கள் பிரிட்டிஷார், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்று சாவர்கர் சொல்லுகிறார். இந்த நூலில் மிக தொடக்கத்திலேயே சாவர்கருடைய இன்னொரு கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். The worst thing about the new constitution of Bharat is that there is nothing Bharatiya about it. இந்தியாவை பற்றி, இந்தியனை பற்றி எதுவும் இல்லாத ஒன்றுதான் இந்திய அரசமைப்பு சட்டம் என்று சொல்லக்கூடிய வகையிலே வீர சாவர்கர் இந்த பெயரின் அரசியலையும் சொல்லுகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பெற்ற அரசமைப்பு சட்டத்தையும் விமர்சிக்கிறார். இதிலிருந்து இந்த நூலாசிரியர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், இன்றைக்கு உருவாகி இருக்கிற இந்த புதிய இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால் விதைக்கப்பெற்ற அல்லது கிறிஸ்தவ மிஷனரிகளால் உருவாக்கப்பெற்ற அல்லது பைபிள் என்கிற இந்த வேத நூல் ஏற்படுத்திய தாக்கத்தால் உருவாக்கப்பெற்ற ஒரு புதிய தேசம்தான் இந்தியா என்பதாகும். இதைத்தான் இன்றைக்கு RSS காரர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவ மிஷனரிகள் மதமாற்றம் செய்வதற்காக இந்த மக்களை ஆசை காட்டி மோசம் செய்து விட்டார்கள், எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டி போட்டு விட்டார்கள். ஆரியர் திராவிடர் என்கிற ஒரு புதிய கருத்தியலையும் இங்கே விதைத்து விட்டார்கள். ஆரியர்களுக்கு எதிரான சிந்தனையை விதைத்ததே கிறிஸ்தவ மிஷனரிகள் தான். திராவிடம் என்ற ஒரு கருத்தியலே கிடையாது. திராவிட மொழியியல் என்கிற பெயரில், திராவிட மொழியியல் ஒப்பிலக்கணம் என்கிற பெயரில் ஒரு நூலை எழுதியவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் கால்டுவெல். அதை வைத்துக்கொண்டு திமுக போன்ற கட்சிகளெல்லாம் திராவிடத்தை பிடித்து தொங்குகிறார்கள், பெரியார் போன்றவர்களெல்லாம் என்று இன்றைக்கு அவர்கள் கடுமையாக விமர்சிக்கிறார்கள்.
அவர்கள் விமர்சனம் செய்வது அவர்களின் அரசியல் ஆதாயத்திற்கானதாக இருந்தாலும் கூட அந்த விமர்சனத்தில் உண்மை இருக்கிறது என்று அதை நேர்மறை அணுகுமுறையோடு எடுத்து ஏற்கனவே இருந்த இந்தியா, இன்றைக்கு உருமாறி இருக்கிற இந்தியா இரண்டையும் ஒப்பீடு செய்து பார்க்கிற போது அன்றைக்கு அனைவருக்கும் கல்வி இல்லை, இன்றைக்கு அனைவருக்கும் கல்வி கிடைக்கிறது. அன்றைக்கு விதவை பெண்கள் திருமணம் செய்ய முடியாது, இன்றைக்கு விதவை பெண்கள், கைம்பெண்கள் திருமணம் செய்து கொள்ள முடியும். அன்றைக்கு சதி வழக்கம் இருந்தது, இன்றைக்கு சதி வழக்கம் ஒழிக்கப்பட்டு விட்டது. அன்றைக்கு குழந்தை திருமணம் இருந்தது, இன்றைக்கு குழந்தை திருமணம் இல்லை, அது ஒழிக்கப்பட்டு வருகிறது. அன்றைக்கு பெண்கள் தோல் சீலை அணிய முடியாது, இன்றைக்கு அந்த நிலை இல்லை. அன்றைக்கு சாதியின் பெயரால் கல்வி மறுக்கப்பட்டு, சுகாதாரம் மறுக்கப்பட்டு, நிலம் உள்ளிட்ட உடைமைகள் மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் வறுமையிலும் கொடுமையிலும் உழன்றார்கள். இன்றைக்கு அந்த நிலை படிப்படியாக மாறி வந்திருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் அடிப்படை காரணம் மனிதநேயத்தை போதித்த பைபிள்தான். அதுதான் கல்வியை அனைவருக்கும் தந்தது. ஒவ்வொரு ஊர் புறங்களுக்கும் சேரி புறங்களுக்கும் சென்று கல்வி மறுக்கப்பட்டவர்களுக்கு கல்வியை தந்தது. மருத்துவம் உள்ளிட்ட சுகாதாரம் மறுக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவம் சுகாதாரம் வழங்கியது. பழமைகளை தூக்கி எறியக்கூடிய வகையில் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்தது. இந்த கல்விக் கொள்கையை வரையறுத்தவர் மெக்காலே. இந்த கல்விக் கொள்கை ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே என்று இருந்த நிலை மாறி திண்ணை பள்ளிக்கூடங்களில் குருகுலங்களில் இருந்த கல்வி பள்ளிக்கூடங்கள் என்கிற பொது இடத்திற்கு வந்து அனைவருக்கும் வழங்கப்படுகிற கல்வியாக மாறியது. இந்த கல்விக் கொள்கையை முதன் முதலில் இப்படி வரையறுத்து தந்தவர் பைபிளால் பரிணாமம் பெற்ற மனிதநேய சிந்தனையாளர் மெக்காலே அவர்களால் தான். ஒரு மெக்காலே உருவானது பைபிளின் உருவாக்கம்தான் மெக்காலே என்கிற ஒரு நபர்.
சதி வழக்கத்தை குற்றம் என்று சொன்னது, அதற்கான சட்டம் இயற்றியது. இன்றைக்கும் நாம் பயன்படுத்துகிற சட்டம் பெயரை மட்டும் மாற்றிவிட்டார்கள். பாரதிய நியாய சம்ஹிதா என்று பெயரை மாற்றிவிட்டார்கள். அது ஆங்கிலேயர்களால், பிரிட்டிஷாரால் இந்தியன் பீனல் கோடு என்று வரையறுக்கப்பட்டது. இந்தியன் பீனல் கோடு வந்த பிறகுதான் ரூல் ஆஃப் லா இங்கே நிலைபெறத் தொடங்கியது. பழமைவாதத்தின் அடிப்படையில் இங்கே உழைக்கிற மக்களுக்கு எதிரான கொடுமைகள் தலைவிரித்தாடிய போது அவற்றையெல்லாம் குற்றம் என சுட்டிக்காட்டி அத்தகைய குற்றங்களை தடுக்கும் நடவடிக்கையில் அன்றைய ஆட்சியாளர்கள் ஈடுபட முடிந்தது. இப்படி பைபிள் எவ்வளவு பெரிய தாக்கத்தை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அவர் தன்னுடைய முகப்புரையிலே சொல்லுகிறார். The Bible's ideas of human dignity, rights and equality challenged the caste system. இதுதான் RSS காரர்களுக்கு பிடிக்கவில்லை. இந்த பைபிள் என்னென்ன சொல்லுகிறது? ஹியூமன் டிக்னிட்டியை பேசுகிறது, rights of each and every individuals அதை பேசுகிறது, ஈக்குவாலிட்டியை பேசுகிறது, சமத்துவத்தை பேசுகிறது, எல்லாவற்றையும் விட சகோதரத்துவத்தை பேசுகிறது. இன்றைக்கு மேடையிலே நாம் ஏறியதும் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று அழைக்கிறோம். இது சகோதரத்துவத்தை உணர்த்துகிற ஒரு விழிப்பு, அழைப்பு. அப்படி இங்கே இருந்த பழமைவாதம் அனைவரையும் சகோதரனாக சகோதரியாக அனுமதித்ததில்லை, அங்கீகரித்ததில்லை, அப்படி அழைப்பதற்கு அனுமதித்ததில்லை. அண்ணன் சொன்னால் நீ யார் என்ன அண்ணன் சொல்கிற, உனக்கு எனக்கு என்ன உறவு என்று ஆத்திரப்படுகிற நிலை இன்றைக்கும் இருக்கிறது. No fraternity in the past India, இந்த ஓல்டு india. இங்கே ஒரு சகோதரத்துவத்தை விதைத்தது பைபிள் தான். இதுதான் மங்கள்வாடி அவர்களின் ஆய்வு. ஹியூமன் டிக்னிட்டியை பற்றி பேசுவது பைபிள் தான். அவனுக்கான வாழ்வுரிமைகளை பற்றி இங்கே ஒரு கண்ணோட்டத்தை வளர்த்தது பைபிள் தான். சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் பேசியதால் தான் இந்த சாதிய கட்டமைப்புக்குள் ஒரு பெரிய தாக்குதலை அது உருவாக்கியது.
இன்னொரு இடத்திலே அவர் சொல்லுகிறார், இதுவெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கியது என்றால், இந்த missionary efforts triggered indigenous movements to reform India. என்ன indigenous movement? These started with well-known figures such as Raja Ram Mohan Roy, Keshab Chandra Sen, Jyotiba Phule, Pandita Ramabai, and public intellectuals, political leaders such as Gandhi, Nehru, and Ambedkar appeared a century after the reformers. இந்த தலைவர்களெல்லாம் இங்கே ஒரு புரட்சிகரமான சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான இயக்கங்களை முன்னெடுப்பதற்கு பைபிளில் இருக்கிற இந்த மனிதநேய சிந்தனைகள் தான் காரணம், சகோதரத்துவ சிந்தனைகள் தான் காரணம், சமத்துவ சிந்தனைகள் தான் காரணம் என்பதை இங்கே அவர் விளக்குகிறார். இந்தியாவுக்கு விடுதலை பெற்றது இங்கே நடைபெற்ற விடுதலை போராட்டத்தின் தாக்கம்தான் என்று நாம் காந்தியடிகளையும் அவரோடு களப்பணி ஆற்றிய போராட்டங்களை நடத்தியவர்களையும் போற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வரலாறு எப்படி இந்தியாவை விடுவித்தது அல்லது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் கீழே இருந்த காலனி நாடுகளை விடுவித்தது என்பதை இங்கே அவர் பதிவு செய்கிறார். Ultimately, during World War II, the tides of history turned when American President Franklin D. Roosevelt enforced the Atlantic Charter, compelling a reluctant Winston Churchill to end British rule in India and all other colonies, setting them free to govern themselves. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட் அட்லாண்டிக் சார்ட்டரை நடைமுறைப்படுத்துவதில் தீவிரம் காட்டினார். அன்றைக்கு அமெரிக்க அதிபராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சிலை பிரிட்டிஷ் ஆட்சி நிர்வாகங்களை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வாருங்கள், இந்தியா உள்ளிட்ட காலனி நாடுகளை விடுதலை செய்யுங்கள், அவர்கள் அவர்களே தங்களை ஆண்டு கொள்ளட்டும் என்று ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கினார். இது எவ்வளவு முக்கியமான ஒரு வரலாற்று தரவு என்பதை நாம் இந்த நூலில் அறிய முடிகிறது. இங்கே நாம் விடுதலைக்காக போராடினோம் என்பது உண்மை, காந்தியடிகள் தலைமை வகித்தார் என்பது உண்மை, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்தார் என்கிற வரலாறெல்லாம் உண்மை. ஆனாலும் உலகச் சூழல், சர்வதேச அரசியல் சூழல் எப்படி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை நீர்த்து போகச் செய்தது, பிரிட்டிஷாரின் ஆட்சிக்குட்பட்ட காலனி நாடுகளை விடுவித்தது, இந்தியாவையும் விடுவித்தது. அதற்கு அட்லாண்டிக் சார்ட்டர் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு ஒப்பந்தமாக இருந்திருக்கிறது என்பதை இங்கே நம்மால் இந்த நூலில் அறிய முடிகிறது. ஆகவேதான் நான் சொன்னேன், இது வெறுமனே கிறிஸ்தவ சிந்தனைகளை பரப்பும் நோக்கில் எழுதப்பட்ட நூல் அல்ல. புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான வரலாற்று ஆதாரங்களை, தரவுகளை நம்மை போன்ற இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்வதற்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நூல். I would like to appreciate our author of this book, Sri Vishal Mangalwadi, for his great contribution through this book to the youth, young generation in our country. We should read this book. It is very essential to know about our history, to know about our new nation building, how Dr. B.R. Ambedkar got enlightenment to dedicate the constitution to our nation to build new or modern India. இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த இந்தியா, புதிய இந்தியா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பெற்ற அரசமைப்பு சட்டத்தின் மூலம் பரிணாமம் பெற்று வருகிறது. அதிலே சொல்லப்படுகிற லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற இந்த கோட்பாடுகள் ஏற்கனவே பைபிள் முன்மொழிந்த கோட்பாடுகள் என்பதை மங்கள்வாடி அவர்கள் நிறுவுகிறார். சகோதரத்துவத்தை போதிக்கிற மதங்கள் பைபிளால் மூன்று மதங்கள் இந்த மண்ணிலே உருவானது என்று சொல்லுகிறோம். அதை தாண்டி நான்காவது மதம் ஒன்று உண்டு என்றும் சொல்லுகிறார். அது முக்கியமான ஒரு செய்தி. பைபிள் மூலம் உருவான மதங்கள் ஒன்று ஜுடாயிசம், இரண்டு கிறிஸ்டியானிட்டி, மூன்றாவது இஸ்லாம் அண்ட் செக்யுலர் ஹியூமனிசம்.
The fourth religion derived from the Bible, evolved from the Bible, not only three religions. இது ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று ஆய்வு. இப்போ செக்யூலர் ஹியூமனிசம் என்பதும் இங்கே பேசப்படுகிறது. செக்யூலரிசம் என்கிற கோட்பாடு இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. நாமெல்லாம் அந்த செக்யூலரிசம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் தான் அரசியல் இயக்கங்களையும் முன்னெடுக்கிறோம். அந்த செக்யூலரிசம் என்கிற செக்யூலர் ஹியூமனிசத்தை சொல்வது இந்த பைபிள், இந்த பைபிள், இந்த பைபிள் என்று விஷால் மங்கள்வாடி அவர்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறார். அவரை நான் மனமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நூலை நாம் அனைவரும் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்போம் என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.